Chennai அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை ஞானசேகர் என்பவர் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டுப்புறம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரனை கைது செய்தனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஞானசேகரன் ஆளும் கட்சியை சேர்ந்தவர் என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் S M Subramaniam, V Lakshmi Narayanan ஆகியோர் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க I P S அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். அதன்படி இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் குற்றப்பத்திரிகையை கோர்ட்டில் தாக்கல் செய்தனர். சென்னையில் உள்ள மகளிர் கோர்ட்டில் மார்ச் மாதம் முதல் விசாரணை தொடங்கியது. அப்போது ஞானசேகரனுக்கு வக்கீல்கள் யாரும் ஆஜராகவில்லை. இதையடுத்து ஞானசேகரன் சார்பில் ஆஜராக வக்கீல்கள் கோதண்டராமன், ஜெயபிரகாஷ் ஆகியோரை சட்டப்பணி ஆணைக்குழு நியமித்தது. கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி சாட்சி விசாரணை தினந்தோறும் என்ற அடிப்படையில் நடந்தது. பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட இருபத்தி ஒன்பது பேர் சாட்சியம் அளித்தனர். இருபத்தி ஏழு சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டு உள்ளன. போலீஸ் தரப்பில் வக்கீல் எம் பி மேரி ஜெயந்தி ஆஜராகி வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு மே இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி ராஜலட்சுமி கடந்த வாரம் உத்தரவிட்டார். பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஞானசேகரன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இருதரப்பு வழக்கறிஞர்களும் நீதிமன்றத்திற்கு வந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி ராஜலட்சுமி பிறப்பித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என்று அதிரடி தீர்ப்பளித்தார். குற்றவாளி ஞானசேகரனுக்கு அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்துள்ளார். குற்றவாளி ஞானசேகரனுக்கான தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படுகிறது. தண்டனை அறிவிக்கப்படும் வரை ஞானசேகரனின் நீதிமன்ற காவலை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து குற்றவாளி ஞானசேகரன் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மீண்டும் புழல் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.